ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு வந்து அக்காவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கண்ணு கொஞ்சம் வீங்கிருக்கேன். ஏன்னா வந்து நான் சொல்லியிருப்பேன் வீடியோ உள்ள என்னாச்சு அப்படின்னு.
என்னன்னு இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்மளுடைய ரொம்ப நாள் கழித்து ஒன் டே விளாக் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னென்ன பண்ணுறோம், வீட்டில் இருந்தால் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், எங்கெங்கே போகிறோம், அதையுமே இதில் இருக்கும். சாயங்காலம் ஆனால் என்ன பண்ணுவோம், அது எல்லாமே இந்த வீடியோவில் வந்துடும். ஒன் டே விளாக் இப்படி தான் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி, பட் எங்கள் நாங்களும் அப்படி தான் இருக்கும். அதை தான் உங்களுக்கு வீடியோவாக.
இன்னைக்கு சாயந்தரம் முடிஞ்சுன்னா ஒரு இடத்துக்கு போகலான் இருக்கோம். அதையும் இதில் கேப்சர் பண்ற மாதிரி இருக்கும். பார்க்கலாம், அது போறோமா என்னன்னு தெரியல. ஏன்னா நேற்றுலாம் மழை பெஞ்சிருச்சு, போக முடியல,
சரியான மழை நேற்று சிவகங்கையில் சார், காத்தோட மழை.
அதனால போக முடியல. இன்னைக்கு போக முடியுதான்னு பார்ப்போம். இன்னைக்கு டே ஃபுல்லாமே எப்படி போகுது, என்ன சமைக்கிறோம் வைக்கிறோம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் பார்க்க போறீங்க. அண்ட் வந்து எனக்கு சில பல வேலைகள்ஸ் எல்லாம் இருக்கு. இதை வச்சு
அது பேக்கு என்னன்னா அவங்களுடைய அது வீடியோவில் பாருங்கள்.
இது வந்து என்னன்னு சொல்றோம், என்னன்னு சொல்லி அதை டீட்டெயில் வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோட சேனல் தான் போடுவேன்.
நீங்களே
இதில் சும்மா இன்னைக்கு vlog பண்றோம்ல, அதுக்கான வேலைகள்லாம் நடக்க போகுது. மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பாத்தீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ள என்ன இடம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க, போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
ஆம், காலைல எந்திரிச்சு என்ன பண்றீங்க? யோகாக்கா டீ போடுறீங்களா?
யோகா டீ போட எனக்கா டீ போடு.
பொய் சொல்லாத. உண்மையை
நீ தான் டீ போட எழுப்பி விட்ட, அதனால ஆயில் ஏதாவது வந்துட போகுது.
எதுக்கு எனக்கு என்ன பண்ணுது,
உனக்கு உடம்பு சரியில்லை, தலைவலி, தூக்கம் இல்லை, நைட்டு ஃபுல்லாக தூங்கலை.
என்ன பண்ணுது சொல்லு.
அவன் மூஞ்ச பாருங்களேன், ஒரு பாட்டு கண்ணு வீங்கி இருக்கும்.
ஏன்னா நைட்டு ஒரு பூச்சி விழுந்துருச்சு. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பூச்சி விழுந்துச்சுன்னா அப்புறம் தூக்கம் போயிருந்து சும்மாவே தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு ஹாஸ்பிட்டலே போனோம். இப்போ பாருங்க, இப்போ வலிக்குது. ஏதோ டக்குன்னு வந்து பூச்சி மாதிரி விழுந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே கசக்கி எடுத்துட்டேன். அதோட அவ்வளோதான், நல்லா வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதெல்லாம் தண்ணியாக ஊற்றுது. என்ன பூச்சி விழுந்துச்சுன்னு தெரியல. நல்லா தூக்கம் தூங்கி இருக்கும்போது பூச்சி சும்மாவே தூக்கம் வர மாட்டேங்குதுதான் போனோம் ஹாஸ்பிட்டலில். இப்போ இந்த மாதிரி விழுந்துருச்சா கசக்கி கசக்கி நைட் ஃபுல்லாக தூக்கம் வராமல் ஆக்கிட்டேன். இப்போ வந்து எந்த சொன்னால் செம்ம ஹெட் பெயின். ராம எழுந்து டீ போட்டு தரவான்னு கேட்டான். சரி போட்டு தா அப்படின்னு சொன்னோன்னே டீ போட்டுட்டு இருக்கான்.
சரி ஓகே, டீ குடிச்சிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக என்ன பண்ண போகிறீங்கன்னா,
இன்னைக்கு ஒரு ஒன் டே vlog, mini vlog-ஆ பார்க்க போறீங்க.
நிறைய பேருக்கு நான் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட்லேயே, ச டீ போடும் போதே சொல்லிட்டேன். எனக்கு வந்து கண்ணில் ஏதோ பூச்சி ஏதோ விழுந்துருச்சு நைட்டு தூங்கி இருக்கும்போது லைட்லேருந்து வந்து விழுந்துச்சு. எப்படி விழுந்துச்சுன்னு தெரியல ராமா.
நேற்று மழை பெஞ்சனால ஜன்னல் வெளியில் பூச்சி விழுந்துச்சு.
சரி, சரியான மழை, வீடியோ எடுக்கல. அப்படி ஒரு காற்று எங்கிட்டு இருந்துச்சு, வீட்டுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சு. ஜென் இந்த சைஸ் காற்று செம்மையா அடிச்சுச்சா, சாமி ரூம்லலாம் தண்ணி கிடக்கு.
இந்த ஜ இங்கிட்டு காற்று அடிச்சனால இந்த சைடு இந்த ஜன்னல் ரெண்டு ஜன்னல்லையுமே தண்ணி வந்துருச்சு.
ஆஹ் தண்ணி வந்துருச்சு, லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் நனைஞ்சு போயிடுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த பூச்சி வத்தி ஏதோ பூச்சி வந்து நல்லா நான் சும்மாவே லைட்டாக பண்ணாலே இப்படி இப்படி நோண்டி எடுத்துருவேன். அதனால பார்த்தீங்கன்னா இந்த கண்ணு கொஞ்சம் வீக்கம் ஆயிடுச்சு. சரி, கொஞ்சம் நேரம் சாயந்தரம் வரையும் ஆகும் இந்த வீக்கம் போகிறதுக்கு, அதனால சரியாயிரும். இப்போ வந்து நான் வந்து இதில் வந்து எதுக்காக இது வாங்கினேன் அப்படின்னா, என்னோட ப்ளவுஸ் பை பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போச்சு. ஆரி ப்ளவுஸு, நார்மல் ப்ளவுஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருச்சு பை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய பை வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்மளுக்கு தேவையான புது புது ஆரி ப்ளவுஸு, கிராண்டரான ஆரி ப்ளவுஸு அதை வச்சுக்கலாம். இது சின்ன சின்ன பை. இதில் பார்த்தீங்கன்னா நம்மள விச்சா கிராண்டாக இருக்க தனியாக வச்சுக்கிட்டோம்னா அது எதுவும் கொட்டாது அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். இது இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினேன். ராமன்ட்ட கேட்டேன் வாங்கிக்க வாடா, ப்ளவுஸ் பை ரொம்ப கிழிஞ்சு தொங்குது, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இப்படி தான் அமுக்கி வச்சுருக்கேன் என் ப்ளவுஸ் ஃபுல்லாக. இந்த கிழிஞ்சிருச்சா, இந்த விழுகுது பாருங்க, இப்படி கிழிஞ்சு போயிடுச்சு. அதனால தான் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இது ஆரி ப்ளவுஸு. இதுலையும் பார்த்தீங்க அம்மா, இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஜிப்பு போட முடியாது, கிழிஞ்சிருச்சு, சைட்லலாம் கிழிஞ்சு தொங்குது. அதுக்காக இன்னைக்கு வந்து இது வந்து நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இதுலேருந்து அதுக்கு மாற்ற போகிறோம். அந்த பெரிய பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ப்ளவுஸ் எல்லாம் வச்சுட்டு சின்ன பாக்ஸில் வந்து இதை வச்சுக்கலாம். இதுக்குள்ளே வேறு ப்ளவுஸ்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து இது இதெல்லாம் வந்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். நான் வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஆரி ப்ளவுஸ் வீடியோ என்ன சேனலில் போடுவேன், Yoga's life ஸ்டைலில் தான் நான் வந்து ஆரி ப்ளவுஸ் வீடியோ தனி தனியாக போடுவேன்.
Yoga life style.
நிறைய பேர் வந்து என்னோட வீடியோவில் நம்ம வீடியோவில் போட சொல்கிறாங்க. ட்ரை பண்ணுறோம், எது பெஸ்ட்டாக இருக்குமோ அதில் போடுவேன் என்னதாம்மா. ஆனால் யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் தான் போடுவேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சரி, இப்போ இதில் அரேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் வந்து வலிக்கிற மாதிரி இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வத்திரும்னு நினைக்கிறேன். இப்போயே ஆல்மோஸ்ட் வந்து கொஞ்சம் வத்திருச்சு, தண்ணி வர மாதிரி இருக்குது. அப்படி வத்தலை அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு வச்சுருக்கேன், பார்க்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அரேஞ்ச் பண்ண போகிறேன். அரேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் சென்று வந்து யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம், பார்க்கலாம்.
உங்கள் டேடி வந்து
வந்திருக்காரு.
என்ன ரொம்ப நாள் சென்று வந்திருக்கிய?
வந்திருக்கேன், பார்க்கணும் போல வந்தேன். இப்போ என்ன வரக்கூடாதா?
இங்க இங்கே இருக்க வேண்டியதானே? இங்க இருக்க வேண்டியதானே எங்க கூட?
அம்மாவுக்கு மருந்து வாங்கணும், காசு வாங்கணும்.
என்ன மருந்து?
இழப்பு வந்துருச்சு, சாக போகிறா.
ஆ அந்த அந்த பர்ஸ் வந்து பைக்ல கார்ல இருந்துச்சு, கார்ல இருந்துச்சு அம்மாட்டு பர்ஸு.
வந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம். ஆ
அதை தூக்கி மகி வெளியே எரிஞ்சிட்டேன் போகும்போது.
எப்போ?
அன்னைக்கு ஒரு நாள் எரிஞ்சிட்டேன். ஒரு எங்கே போகும்போது ஹாஸ்பிட்டல் வந்தோம்ல, அப்ப எரிஞ்சிட்டேன்.
அம்மா.
எங்களுக்கு தெரில பர்ஸ்.
ம்
அப்புறம் அம்மா காசு இருக்கு காசு இருக்குன்னு சொல்லிச்சு. அதுல நாங்களும் சரி காணாமன்னு சொல்லி விட்டுட்டோம். அதுக்கடுத்து வர வழியில அந்த ரோட்ல கிடந்துச்சு அந்த பர்ஸு. ஆனா காசெல்லாம் யாரும் எடுக்கல. நீங்க உழைச்ச காசுல, அதனால வந்து அது எங்கேயும் போகாது, வந்துடும்.
ம் சரி, வேறு என்ன வேணும்?
வேற ஒண்ணும் வேணாம். என்ன எனக்கு வாங்கிட்டு வந்திய காசு?
வேணா காசு கொடுங்க.
உங்க உங்க ஒய்ஃப் காசு தான் எங்ககிட்ட இருக்கு,
எனக்கு வேளாத்து காசு கொடுப்பேன்.
வாங்கிக்கோங்க.
இங்கே பாருங்க எவ்வளோ ப்ளவுஸ் வச்சுருக்காங்க. வந்துட்டு
முக்கால்வாசி அடிக்காச்சு. இப்போ கீழே கிடக்கிறதெல்லாம் எடுத்து அடுக்கணும்.
அடுத்து இங்கே இன்னும் அடுக்கிட்டு இருக்காங்க.
இது இந்த மாதிரி தான் வச்சிருக்கேன். ஆரி பிளவுஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி கவர் போட்டு அந்த பாக்ஸ்ல வச்சுட்டு இருக்குல்ல,
அது மேலே இருக்க பூரா என் டிஷர்ட் தான் இருக்குது.
அதுல கீழ் மட்டும் என்னோட பகுதி, அந்த பீரோ ஃபுல்லாமே என்னோட தான். இந்த மாதிரி போட்டு வச்சா கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆரி பிளவுஸ் கொஞ்சம் டேமேஜ் ஆகாம இருக்கும்.
இன்றைக்கி அந்த பேக் வந்தனால இன்றைக்கி அந்த வேலை பார்த்தா, இல்லைன்னா எல்லாருமே உட்காந்து ஃபோன் தான் யூஸ் பண்ணியிருப்போம், இல்லைன்னா கேம் விளாண்டுருப்போம்.
ஃபோன் தான் யூஸ் பண்ணிருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் தச்ச பிளவுஸ், இதில் ஃபோன் நம்பர் இருக்கு. ஆ தச்ச பிளவுஸ் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் கிடக்கும்.
இதெல்லாம் நார்மலாக தைச்ச ப்ளவுஸ்.
ஆமாம், நார்மலாக சும்மா நான் ரஃப் யூஸ் தைக்கிற மாதிரி தச்சு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக. இதெல்லாம் சும்மா நார்மல் சாரீ தான். ஆனால் எனக்காச்சும் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷன் போகும்போது இல்லை பக்கத்தில் ஏதாச்சும் இதுக்கு போகும்போது கட்டிக்கலாம்னு வச்சுருக்கேன்.
சரி ஓகே, நெக்ஸ்ட்டு காமிக்கிறோம்.
நெக்ஸ்ட் நான் ரெடி பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்றதை காமிக்கிறேன். இது இப்போ இதான் விளாடுவாங்க அப்பாவும் மைனும்.
சுசு
இதில் யாரா மஹி? மஹி இதில் யாரு?
நானா அந்த அந்த
அடிச்சுட்டு போகிறேன்.
இப்ப வர அடிய
இங்கே பாரு, பாரு அடியை பாரு. ஓ சரியான அடி,
இப்ப வர அடிய
கழுத்தெலும்பே உடஞ்சிருச்சுடா உங்களால.
இன்னொரு வரும் போனே.
இது செவனி, நீ கையை வச்சு சும்மா.
தூக்கம் வருது. மாம்பழ பிரியர்கள் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே மாம்பழம் ரொம்ப பிடிக்கும்.
இவங்க மட்டும் இல்லை, இருங்க காட்டுறேன்.
தோல் சாப்பிடலாம்.
எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு மாம்பழம் நம்ம நிறையா சாப்பிடும். அதுக்கடுத்து நான் சாப்பிட ஆரம்பித்தேன். இப்போ என் மகன் மாம்பழத்தை போட்டு எறிவேன். எத்தனை மாம்பழம் போகும்போது அப்பா எனக்கு அஞ்சு மாம்பழம் வேணும் அப்படின்னு சொல்லி விட்டேன்.
மரா அட போமா.
அட போமா. இன்னைக்கு என்ன சாப்பாடு அப்படின்னா ரசம்.
இன்னைக்கு மதியானம்
மதியத்துக்கு நைட் காலைலுக்கு தோசை சாப்பிட்டோம். மதியத்துக்கு வந்து ரசம் வச்சு சிக்கன் ஏதாச்சும் வாங்கிக்கலாம்னு சொன்னேன் ராமே. நான் சிக்கன் வாங்கிட்டு வா கிரேவி மாதிரி பண்ணி தரேன்னு. ரசம் வந்தது இருக்குது, சூடாகவே இருக்குது ரசம். சோறு வடிச்சாச்சு. நீ அடுத்து வந்து மாம்பழத்தை கூட சாப்பிட்டுக்கலாம். என்ன ராமே வந்து சிக்கன் சாப்பிடுவோம். அதனால் அவனுக்கு ஏதாச்சும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கி கொடுத்தா நீங்கள் மதிய சாப்பாடு ஓகே. நைட்டுக்கு வேணால் கிரேவி ஏதாச்சும் வச்சுக்கோமா. ஓகே முடிஸ், அன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சார் வந்து இங்கே தான் வந்து கிரிக்கெட் விளாடுவாங்க.
மகி சொக்கு மகி சொக்கு வை சொக்கு சொக்கு.
கையிலே அடிச்சிட்டா, கையில் அடிக்கிறான்.
இந்தா இந்தா இந்தா
ம் சரிம்மா.
மையே சொல்றேன்.
கையில காலு போயிட்டு வா.
அவுட்டு.
இந்தா பால், இந்தா
நீ நல்லா இழுத்தடி இழுத்தடி மஹி. ஐ ராமே அவுட்டு.
எங்க அம்மா அவுட்டு விட்டுட்டு.
இந்தாடா மையே.
ஏய்
அஞ்சா பால்,
என் மகன் எப்படி சிங்கமயன் இல்ல.
ஆறாவது பால்,
கரெக்டா வயிற்றுல அடிச்சு.
ச்சே.
ஐயோ ஏழாவது பால்,
மஹி ராமே அவுட்டு.
ஒன்பதாவது பால். ஏன் அடிக்க விடுற? பத்தாவது பால்.
அவுட்டு மாமா வட்டுச்சு. அதுல வட்டு இது.
ஏ இதே அடிக்காத, போகல போல.
ஓகே அம்முக்குட்டீஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம வந்து நிறைய வந்து நான் டீ குடிக்க போகிறேன், அவ்வளோதான். இதோட வீடியோ முடிஞ்சுச்சு. இன்னைக்கு கடைக்கு போகணும்னு நினச்சோம், ஆனால் போக முடியலை. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் இன்னுமே எனக்கு டயர்டாக இருக்குது, போக முடியல. மற்றபடி இந்த கண்ணு வீக்கம் இது எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு, வத்திருச்சு. ஆனால் என்ன ஸ்லீப் தான், தூக்கம் தான் வரமாட்டேங்குது. தூக்கம் வர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க ப்ளீஸ். எனக்கு சுத்தமாக தூக்கமே வரமாட்டேங்குது. ஆனால் நார்மலாக நான் ஃபோன்லாம் அவ்வளோவாலாம் யூஸ் பண்ண மாட்டேன். வீடியோ போஸ்ட் பண்ணி எடிட் பண்ணி நாலு ரீல்ஸ் பார்க்குறதோட சரி. நைட்டு ஃபுல்லாக உட்காந்து ஃபோன் பார்க்குறது இந்த மாதிரிலாம் எனக்கு வந்து நான் பண்ண மாட்டேன். இருந்தாலுமே எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. தூக்கம் வர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்கள் யாராச்சும் தெரிஞ்சிச்சுன்னா. ஓகே அம்முக்குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.